Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெட் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடை வந்து சிம்பிளாக தான் நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்பவே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹெடை தாங்க. வாங்க எப்படி சொன்னால் வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பூன் வந்து டீ பவுடர் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் சாதாரணமாக வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற டீ பவுடர் எடுத்து வச்சா போதுங்க. இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி பவுட்ரு பண்ணணுங்க. இப்போ இதுக்கு வந்து ஏதாவது ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதில் வந்து இதை போட்டு நல்லா கருகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ டீ பவுட்ரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தலைக்கு வந்து நல்ல ஒரு ஹேர் கலரிங் கொடுக்கும். அதுக்காக மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா முடி வந்து நிச்சயமாக கொட்டவே கொட்டாதுங்க. ஏன்னா டீ பவுடர் வந்து ஹேருக்கு வந்து நல்லா ஒரு ஊட்டச்சத்துன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் தாராளமாக இந்த டீ பவுடரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி இந்த ஹேடையை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ இது வந்து நல்லா பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே கருகிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி நம்ம வச்சுடுவோம். இது நல்லா ஆறட்டும். எப்பவுமே வந்து ஒரு ஹேர் டே செய்யும்போது அதுலேயே நம்ம வறுத்துட்டு அப்படியே வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும், உங்களுக்கு ரொம்ப நேரம் வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும். ஸோ நீங்கள் அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த பவுடர் வந்து ஆறட்டுங்க. இதுக்கு அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த கருவேப்பிலை இலையை வந்து ஒரு 5 கொத்து நம்ம எடுத்துக்குவோம். அதை வந்து அப்படியே வந்து கொஞ்சம் உருவி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு லிக்விட் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம் இந்த டீ பவுடர் ஹேர் டைக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஹீட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் தலையில், அவங்களுக்கு இந்த ஹேர் டை ரொம்ப யூஸாக இருக்குங்க. ஏன்னா நம்ம முக்கியமான ஒரு பொருள் வந்து இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வந்து நல்லாவே வந்து இந்த ஹேர் டை வந்து நல்லா தலையில் ரொம்ப ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு யூஸாக இருக்கும். இப்போ அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதில் நம்ம என்ன பொருள் எடுத்துருக்கோன்னா ஒரே ஒரு நுங்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒன்று எடுத்தால் போதும். இது நமக்கு தலைக்கு நல்லா குளுமையாக இருக்கணுங்கிறதுக்காக மட்டும் நான் எடுத்துகிட்ருக்கேன். இல்லை உங்களுக்கு தேவை இல்லை அப்படின்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ரைஸ் வாட்டர் நம்ம அதாவது சாப்பாடு வடித்த அந்த கஞ்சியை வந்து நம்ம போட்டு தான் இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ பாருங்கள், அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். ஏதாவது தலை ஹீட் இருக்கவங்க மட்டும் நீங்கள் நொங்கு சேர்த்துக்கோங்க. இல்லை வேண்டாம், எனக்கு எப்போவுமே வந்து ஹெட் வந்து குளுமையாக தான் இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் போட வேண்டாம், சும்மா சாதாரணமாகவே செஞ்சுக்கலாங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நல்லா கிளறிட்டு வரணும். ஏன்னா ஒரு சின்ன டம்ளர் ஒரு டம்ளர் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து டீ பவுடர் பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். ஏற்கனவே டீ பவுடர் வந்து அரைச்சி தான் இருக்கும். நம்ம இருந்தாலும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை ஜலிக்கணும்னு தேவை கிடையாது. ஏன்னா இதை நல்லா ஒரு 2 மினிட்ஸ் அரைச்சாவே நல்லாவே வந்து பவுட்ரு ஆகிடும். இப்போ இது ரெடி பண்ணி வச்சாச்சு பாருங்கள். ஆனால் என்ன, இந்த ஜாரில் எல்லாமே இந்த டீ பவுடர் ரொம்ப பிடிச்சிக்கும். அதை வந்து நல்லா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா எடுத்துடுங்க. ஏன்னா ஃபுல்லாக எப்படி அரைச்சாலும் அதிலேருந்து வந்து ஒரு ஆயில் ஆட்டம் வந்து இருக்கும். அது வந்து ஃபுல்லாக ஜார் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எடுக்கிறதுக்குமே. கொஞ்சம் நீங்கள் வந்து கவனப்படுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்குவோம். இதுக்கு இந்த கடாய்க்கு இரும்பு கடாய் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். அது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். இந்த பேஸ்ட்டை நீங்கள் வடிகட்டணுமானா வேண்டாம், நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கனாவே போதும். பொதுவாக அரிசி வடித்த கஞ்சி வச்சு நீங்கள் எந்த பேஸ்ட்டை அரைச்சாலும் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போ கருவேப்பிலையிலேயே உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருச்சு. ஆனால் கருவேப்பிலையிலே இந்த மாதிரி நல்லா பச்சை கலராக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கலர் பாருங்கள், அப்படியே அந்த க்ரீன் கலர் நமக்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்ச அந்த டீ பவுடரை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சரியாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணும் அவ்வளோ வந்து உங்களுடைய ஹேருக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து மிச்சம் ஆனுச்சு அப்படின்னா நீங்கள் மறுக்கா வந்து நீங்கள் இந்த ஹேர் டை நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த பவுடரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சும்மா நீங்கள் இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு ஹாட் வாட்டர் வச்சு இதில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு அப்படியே உங்களுடைய ஹேரில் க்ரே ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லாவே கலரிங் கொடுக்கும். இது பாருங்கள், நம்ம க்ரீன் கலரில் நம்ம எடுத்து நம்ம போட்டிருந்தோம். இது வந்து நல்லா கிளற கிளற உங்களுக்கு நல்லாவே கருப்பு கலராக இப்போவே ஆயிடுச்சு பாருங்களேன். இது நல்லா இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். நல்லா எடுத்து வச்சுருவோம். நல்லா ஆறட்டுங்க. ஆறின பின்னாடி தான் நல்லா கொஞ்சம், அதாவது ஒரு குறைஞ்சது வந்து ஒரு 8 மணி நேரமாவது விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் அப்புறமா வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் மூடி போட்டு வச்சுருந்தேன், அந்த ரெக்கார்ட் ஆகாமல் போயிடுச்சுங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு 8 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல அந்த நொங்குலாம் போட்டிருக்கனால நைஸ் கலராக உங்களுக்கு கிடச்சிரும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்க ரெடி ஆகிக்கலாம். உங்களுடைய ஹேரை மட்டும் நல்லா வந்து கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கோங்க. எப்போவுமே நல்லா க்ளீனாக வச்சுட்டு அப்புறமா வந்து ஏதாவது ஒரு ஹேர் ப்ரஷ் இருந்துச்சுன்னா, டை ப்ரஷ் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன், ஏதாவது காட்டன் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் தொட்டு தொட்டு அப்படியே உங்களுடைய க்ரே ஹேர் முழுசுலேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே 2 ஹவர்ஸ் விட்டுருங்க. நல்லா விட்டுட்டு நல்லா காயட்டும். காஞ்ச பின்னாடி அப்புறமா நீங்கள் சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம்.
சில பேர் வந்து ஹேர்டை போட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்வெட்டிங்கோடு வந்து வேலையெல்லாம் செய்யும்போது ஸ்வெட்டிங் ஆகிடும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. பண்ணாமல் நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து நல்லாவே காஞ்ச பின்னாடி ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு பிளாக் கலர் கிடைக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு உங்களுக்கு பிளாக்காக வந்து இருக்கும். கிரே ஹேர் முழுசுமே மறைஞ்சிரும். நீங்கள் வந்து இந்த ஹேர்டையை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த ஹேர்டை வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் கொடுங்க. அதே சமயத்தில் வந்துட்டு வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.